செல்லக்குட்டீஸ், ஃபெங் ஹெங் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தேன். எதுக்காக அந்த வீடியோ பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இந்த தடவை ரொம்ப அழகாக இந்த சீசனுக்கு எப்படி பூத்துருக்குதுன்னு பாருங்கள் அப்படின்றதுக்காக தான். யாரையும் டெம்ப்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை ஆசை காமிச்சு மோசம் காமிக்கிறதுக்கோ நான் வந்து இந்த வீடியோ பண்ணலை. நிறைய தங்கங்கள் வந்து என்கிட்ட சிஸ்டர் இது கொடுங்க சிஸ்டர், ஒரு பல்பாவது கொடுங்க சிஸ்டருங்கிறீங்க. என்கிட்ட இருக்கிறதே மொத்தம் இதில் மேபி மொத்தமாக எண்ணி பார்த்தா மதர் பல்புன்னு பார்த்தா ஒரு 30 பல்பு கிட்ட இருக்கலாம், இந்த பாட்டில் இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் ஒரு 3 வச்சுருந்தேன். ட்ரூவாக அதை நான் காமிச்சேன். ரியலாகவே I am a passionate gardener, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொத்து கொத்தா பூக்கள் வந்து வீட்டில் தொட்டி தொட்டியாக வச்சு பூக்கிறதுக்கு. நான் சொல்கிறது ரியலாக உண்மையாகவே. அது ஏன் ரியலாக உண்மையாகவே நீங்கள் அழுத்தம் கொடுக்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொத்த மொத்தமாக நான் பார்க்க ஆசை, தொட்டி தொட்டியாக பார்க்க ஆசை. நான் 10 தொட்டி வச்சுருக்கேன் ஒரே வெரைட்டி, 20 தொட்டி வச்சுருக்கேன்னு சொல்கிறது வந்து பேரளவில் சொல்கிற ஆள் கிடையாது தமிழச்சி கார்டன். நான் வச்சுருக்கேன் கொத்து கொத்தா பூக்குது இது பண்ணியிருக்கேன்னா காமிக்கணும். நான் மொத்த மொத்தமாக பூத்து காமிக்கணும். இதில் ஹிஸ்ஸோ காமிச்சிருப்பேன் பாருங்கள், 20 பூ மொத்தமாக காமிச்சிருப்பேன். சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் 3-4 பூ மொத்தமாக காமிச்சிருப்பேன். இன்னுமே நிறைய எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் இதில் ரெட் த சன்னெல்லாம் வரும், அதெல்லாமே உங்களுக்கு நான் காமிப்பேன். இந்த வெரைட்டிஸ் வந்து சொல்லுவேன். ஏன்னா என்னோட மோட்டிவே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரெயின் லில்லிஸை வந்து உங்களுக்கு பரப்பணும், அதில் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆர்வத்தை கொடுக்கணும் தான். 90% அந்த மிஷன் சரியாயிடுச்சு. சும்மா பேரளவில் போயிட்டு நான் வந்து இதெல்லாம் ஹிஸ்ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு பல்பு வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பல்பு பெருசாயிடுச்சுன்னா ஐயோ விலை குறைஞ்சிருமே நம்ம அதுக்குள்ளே வித்துடணுமே அப்படின்னு சொல்லி குட்டி பல்பு கொடுக்குற ஆள் தமிழச்சி கார்டன் கிடையாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்வேன். ஸோ ஃபெங்ஹெங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெட் த சன் வரும் அதை பாருங்கள், அப்புறம் ஸ்ட்ராபெரி பிளாசம், இன்னும் நம்ம இந்தியன் ஹைப்ரிட்லேயே வந்து சூப்பர் ரியல் ஹைப்ரிடைசர்ஸ் கிட்டேருந்து வாங்கின நிறைய ஹைப்ரிட்ஸ் வந்து நான் வந்து தொட்டி தொட்டியாக பார்க்கணுன்னு ஆசை. இப்போ இதிலே சுடிராக் பார்த்தீங்கன்னா 10 பல்பு வந்து 450 ரூபா போட்டுருந்து ஒரு பல்பு 45 ரூபா தான். நம்மளோட கெசினி பார்த்தீங்கன்னா 10 பல்பு வந்து 950 ரூபா போட்டுன்னு ஒரு பல்பு 95 ரூபா தான். இதெல்லாம் எப்படின்னா 3-4 தொட்டி வச்சிருக்கும் போது மொத்த பூவையும் எடுத்து உங்ககிட்ட காமிச்சு இது வந்து பாருங்கள் பூத்திருக்கு, மொத்தமாக எடுத்து போட்டு இதுதான்னு சொல்லி ரியலாக ஃபுல் ப்ளூம். எனக்கு தொட்டி தொட்டியாக பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குட்டி பல்பு வரப்போ எல்லா பல்பையும் கொடுத்துருவேன் அப்படின்னா தொட்டி தொட்டியாலாம் பார்க்க முடியாது. வாய் அளவில் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியும். நான் மொத்த மொத்தமாக பார்க்கணும், கூட்டம் கூட்டமாக பார்க்கணும், நான் வந்து இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும்னு வாய் அளவில் பேசினா பத்தாது. மொத்த மொத்தமாக பூக்க வச்சு அந்த பொறுமை வேணும். பொறுமை இருந்து அதை வந்து காமிக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து கொத்து கொத்தா பூக்கள்லாம் வந்து எடுக்க முடியும். எப்படி சொல்கிறது, வாயளவில் மட்டுமே பேரளவில் மட்டுமே வந்து பிஸ்னஸுக்காக பண்ணுற ஆள் தமிழச்சி கார்டன் கிடையாது. இப்போ ஃபெர்டிலிட்டி சாமே பார்த்தீங்கன்னா 100 பூ கிட்ட பூத்தா தான் 50 பூ கையில் காமிக்க முடியும். சீட்ஸ் கொத்து கொத்து கொத்தா எடுத்து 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 போட்டு வச்சு சீட்ஸை போட்டு விதைச்சு பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ விதைச்சு விட்ருந்தேன், அதே நேற்று காமிச்சிருந்தேன். ஸோ அதனால் ஃபெங் ஃபெங்காக இருக்கட்டும் மற்ற எல்லா வெரைட்டிஸுமே நீங்கள் வெக்ஸ் ஆகாதீங்க. என்ன சிஸ்டர் அழகழகாக போடுறீங்க ஆனால் நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. ரெட் சன்லாம் மொத்தமாக நான் பூத்து காமிக்கணும், 30-40 பூ காமிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது எனக்கு, ரியலான ஆசை. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் தருவேன். டெம்ப்ட் பண்ணுறதுக்காக நான் அந்த வீடியோ.